பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நாம் எத்திசையும் புரிவோம். என்னை சுமப்பதனால் இறைவா சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை. ஆயிரம் மின்னல் இடித்திட்ட போதும் வானம் கிழிவதில்லை. ஆயிரம் மின்னல் இடித்திட்ட போதும் நதிகள் அழுவதில்லை.
நதிகள் அழுவதில்லை. என்னை சுமப்பதனால் இறைவா
சிறகுகள் முறிவதில்லை. அள்ளி அணைப்பதனால் உன் அன்பு
இறைவா அன்பு குறைவதில்லை.
கருவை சுமக்கும் தாய்க்கு என்றும்
குழந்தை சுமையில்லை.
கருவிழி சுமக்கும் இருவிழி அதற்கு இமைகள் சுமையில்லை.
கருவினை சுமக்கும்
தாய்க்கு என்றும்
குழந்தை சுமையில்லை.
கருவிழி சுமக்கும் இருவிழி அதற்கு இமைகள் சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை. மதுவை சுமக்கும் மலர்களுக்கென்றும் பனித்துளி சுமையில்லை.
சுமையில்லை.
வானை சுமக்கும் மேகத்திற்கென்றும் மழை துளி சுமையில்லை. மழை துளி சுமையில்லை.
என்னை சுமப்பதனால் இறைவா உன் சிறகுகள் உடைவதில்லை. அள்ளி அணைப்பதனால் இறைவா உன் அன்பு குறைவதில்லை.
அன்பு குறைவதில்லை.
நம்மை சுமக்கின்ற தெய்வம் நமது அன்பு தெய்வம், நற்கருணையாக வீற்றிருக்கின்ற தெய்வம், நம்மோது நம்மோடு உடையா உரையாட உறவாட எழுந்து வந்துள்ள தெய்வம், நமது கண்ணீரையும் கவலைகளையும் துன்பங்களையும் கேட்டு பார்த்து துடைப்பதற்கு வந்துள்ள தெய்வம், உள்ளத்தில் இழந்த அமைதியை நமக்கு அள்ளித் தருவதற்காக நற்கருணையில் தன்னையே முழுமையாக வீற்றிருக்கச் செய்த முழுமையான தெய்வம். இந்த தெய்வத்திடம் நம் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவரே, இறைவா, இந்த உலகத்தை படைத்து பாதுகாத்தவர் நீர். எங்கள் அனைவரையும் ஆட்சி செலுத்த உமது அன்பு மகனையே கொடையாக கொடுத்தவர் நீர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய கல்வாரி பாடுகள் வழியாக நாங்கள் தாழ்ச்சி உள்ளவர்களாக வாழ கற்றுத்தந்தவர் நீர். ஆண்டவரே, கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம்.
தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என்று கற்றுத்தந்த ஆண்டவர் இதோ தன்னுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த வேளையில் நாங்கள் நம்பிக்கையோடு செபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே எங்களை ஆசீர்வதியும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் ஆண்டவரை தொட்டு குணப்படுத்தும். வலு இழந்த நரம்புகள், வல்லமை இழந்த எலும்புகள், உடல் உறுப்புக்கள் அனைத்தையும் ஆண்டவரே இந்த நற்கருணை பிரசன்னத்தினால் நீர் முழுமையாக வலுப்படுத்தியருளும், புதுப்பித்தருளும். உடலில் உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட பழக்கங்கள் அனைத்தையும், கெட்ட சிந்தனைகள் அனைத்தையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு மாற்றி புது மனிதனாக நாங்கள் உருவாக எங்களுக்கு அருள் தந்தருளும். நாங்கள் செய்கின்ற தொழில் தொழில் முயற்சிகள் அனைத்தையும் ஆசீர்வதியும். எங்கள் கரங்களை ஆசீர்வதியும். கரங்கள் வழியாக நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழில்களையும் ஆசீர்வதியும். எங்களுடைய வாயை ஆசீர்வதித்து நாங்கள் பேசுகின்ற எல்லா வார்த்தைகளும் உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக, பிறரை உயர்த்தக்கூடிய வார்த்தைகளாக அமைய எங்களுக்கு ஆற்றல் தாரும். எங்கள் பாதங்களை ஆசீர்வதியும். நாங்கள் செல்கிற போதும் வருகிற போதும் உமது காவல் தூதர்கள் எங்களை வழி நடத்த, அவர்களுடைய பாதைகளை நாங்கள் கண்டுகொண்டு அந்த பாதைகளில் நாங்கள் பயணிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, தெய்வீக பிரசன்னத்தில் எங்களை உம்மோடு இணைத்து கொள்ள இந்த நேரத்தை தந்திருக்கிறீர். இந்த நேரத்தில் நாங்கள் உம்மோடு உரையாட, உறவாட, உம்மை கண்டுகொள்ள, எம்மாவுஸ் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். அனைவரும் அமர்ந்து கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மனிதர்கள் பல வகையில் இருக்கிறாங்க இல்லையா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிறது. ஒரு மனிதர் இனிமையாக பேசுவார். ஒரு சில மனிதர்கள் கடும் சொல்லால் பேசுவார்கள். ஒரு சில மனிதர்கள் உதவி செய்வார்கள். ஒரு சில மனிதர்கள் என்ன செய்வாங்க? இகழ்ச்சியாக நம்மை பார்ப்பார்கள். ஒரு சில மனிதர்கள் அன்பு செய்ய மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒரு சில மனிதர்களுக்கு ஏமாத்துறதுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி மனிதர்கள் தாங்கள் தங்களுடைய குடும்பத்தினுடைய வளர்ப்பால், சமுதாயத்தினுடைய அனுபவத்தினால் பல்வேறு நிலைகள் என்ன செய்றாங்க? மாறிக்கொண்டே செல்கிறார்கள்.
ஒவ்வொரு ஆண்டும் வீட்டுக்கு பெள்ள பெயிண்ட் அடிக்கிற மாதிரி மனிதர்களுடைய மனங்களும் என்ன செய்கிறது? அப்பப்போது நிறங்களை மாற்றிக்கொண்டு இருக்கிறது. இந்த நாளில் ஆண்டவர் நாம் எப்படிப்பட்ட மனிதர்கள், இந்த தவக்காலத்தில் பல்வேறு விதமான முயற்சிகள் செய்கிறோம், பல்வேறு விதமான ஆலயங்களுக்கு நாம் திரு யாத்திரையாக திருப்பயணமாக செல்கிறோம். ஆண்டவரே நான் பாவி என்று மனதார கடவுளிடம் மன்னிப்பு கேட்கிறோம். ஒருத்தல் முயற்சிகள் செய்கிறோம், நோன்பு இருக்கிறோம், தர்மங்கள் செய்கிறோம். இப்படிலாம் செய்யக்கூடிய நம் அனைவரையும் இந்த நாளில் ஆண்டவர் இரண்டு வகை மனிதர்கள் வழியாக சிந்திக்க நம்மை அழைக்கிறார். ஒரு வகை மனிதர்கள் பரிசேயர்கள், இன்னொரு வகை மனிதர்கள் வரி தண்டக்கூடியவர்கள், பாவிகள். பரிசேயர்கள் நேர்மையாளர்கள் என்று சொன்னால் அவர்கள் கடவுளுடைய கட்டளைகளை நியமனங்களை அச்சு பிசுறாம கடைபிடிப்பதில் தேர்ச்சி பெற்றவர்கள், வல்லவர்கள். கடவுள் மோயிசன் வழியாக கொடுத்த பத்து கட்டளைகளையும் இணைச்சட்ட புத்தகத்தில் அவர்கள் வாழ்விற்காக உருவாக்கிய அறுநூத்தி முப்பத்தி நான்கு சட்ட திட்டங்களையும் அப்படியே பிசு பிசிறடிக்காம பின்பற்றக்கூடியவர்கள். அப்ப நல்லவங்க தானே, அப்படிதானே? கட்டளைகளை கடைபிடிக்கிறவங்க நல்லவங்க தானே, ஆமாவா இல்லையா? ஆமா. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த பரிசேயத்தனத்தை என்ன செய்கிறாரு? இது நல்லதல்ல, இவர்களுடைய நெறிகளைப் போல உங்களுடைய நெறி இல்லாமல் சிறந்த நெறியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு வகையான மனிதர்களை நம்முடைய கண்களுக்கு முன்பாக வைக்கிறார். அதுல ஒருத்தர் தான் பரிசேயர். இந்த ஒரு மனிதர் எல்லா பரிசேயர்களையும் என்ன செய்கிறாரு? ஆ நமக்கு நினைவுபடுத்துகிறார். இந்த பரிசேயரை போல நாமும் இருக்கிறோமா அப்படின்னு சிந்திப்பதற்கு தான் இன்றைய நாளில் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, இந்த பரிசேயன் செய்த செயல் என்ன? இந்த பரிசேயத்தனம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்குதா? அப்படி இருந்தால் நான் என்ன செய்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் சிந்திப்பதற்கு இந்த நேரம். இந்த பரிசேயன் என்ன செய்கிறான்? கோவிலுக்கு போய் அப்படியே ஆண்டவரை அப்படியே பார்த்து, தான் நல்லவன், நான் நீதியானவன், நான் நேர்மையானவன் அப்படின்னு சொல்லாம மறைமுகமாக சொல்கிறான். என்ன சொல்றான்? ஆண்டவரே, நான் கொள்ளையரை போலவோ நேர்மையற்றவரை போலவோ இந்த வரி தண்டக்கூடிய மனிதரை போலவோ இல்லாமல் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எப்படி நன்றி செலுத்துறான் பார்த்தீங்களா? அருமையா சொல்றான் இல்லையா? பின்னால் அவனுக்கு பின்னால பாவியாக கருதப்படக்கூடிய வரி தண்டக்கூடிய மனிதன் ஒருவன் இருக்கிறான். தலை குனிந்து கடவுளை பார்க்க துணியாமல், ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு முடியாமல், தன்னுடைய பாவத்தை நினைத்து அழுது புலம்பி தன்னுடைய உள்ளத்தில் இரத்த ரணமாக இருக்கக்கூடிய எல்லா காரியங்களை நினைத்து அவன் கண்ணீரோடு கடவுளுடைய திருமுன் நிற்கிறான். அவனை பார்த்து இந்த பரிசேயன் என்ன செய்கிறான்? எள்ளி நகையாடுகிறான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதைத்தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? பரிசேயத்தனம். பிறரை பற்றி நாம் பல்வேறு விதமான விமர்சனங்கள் வைத்திருக்கலாம். அவன் அப்படி, இவா இப்படி, அது அப்படி, இது இப்படி அப்படின்னு ஆயிரம் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் அதை என்ன செய்யறதில்லை, ஒருபோதும் விரும்புவதில்லை. ஏன் விரும்புவதில்லை அப்படின்னா, நாம் பிறரை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவன் அதை செஞ்சான் இதை செஞ்சான் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லும்போது, நான் அப்படி இல்லை, நான் அவனை விட நல்லவன், நான் ரொம்ப நான் ரொம்ப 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 நல்லவன் அப்படின்னு சொல்லுவோம்லா அப்படிங்கிறத மறைமுகமாக என்ன செய்கிறோம், நாமும் சொல்கிறோம். அந்த காரியம் பரிசேயத்தனம். அதை என்ன செய்யக்கூடாது, வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகிறார். இரண்டாவதாக இந்த பரிசேயன் என்ன செய்கிறான்? நான் வாரத்தில் ரெண்டு முறை நோன்பு இருக்கிறேன். எவ்வளவு உன்னமான உன்னதமான செயல். ஆனால் ஆண்டவர் மத்தேயு ஆறாவது அதிகாரத்தில் சொல்றாரு, நீங்கள் நோன்பு இருக்கும்போது நல்லா தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு ஆ நோன்பு இருங்க. நீங்கள் நோன்பு இருப்பதை கடவுள் மட்டும் பார்த்தால் போதும், மற்றவங்க பார்க்கணுங்கிற தேவை இல்லை. அன்புக்குரியவர்களே, நம்ம ஒவ்வொரு தவக்காலத்திலையும் என்ன செய்கிறோம்? சிறப்பாக நோன்பு இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை கடவுளுக்குரிய நாள், பாடுகளை நினைக்கக்கூடிய நாள். ஒரு முறையாவது என்ன செய்யணும்? ஒரு நாளில் ஒரு முறையாவது உண்ணா நோன்பு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ரொம்ப ரொம்ப நல்ல காரியம், சிறந்த காரியம். ஆனால் சில நேரங்களில் யாராவது சாப்பிட வாரியா அப்படின்னு கேட்டால் ம் ம் அப்படின்னு நினச்சிக்குவோம், முகத்தை உடனே சுழிச்சிட்டு போவோம். ஏன்பா சாப்பிட தானப்பா கூப்பிட்டேன், அதுக்கு ஏன்பா இப்படி முகத்தை சுளிக்கிற அப்படின்னா, ஏ போ, எங்களுக்கு சாப்பிட தெரியாதா, நீ கூப்பிட்டாதான் நாங்கள் சாப்பிடணுமா அப்படிங்கிற சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவருடைய மனதை என்ன செய்யலாம், புண்படுத்தலாம். நம்ம என்ன சொல்லலாம், எப்பா நான் பிறகு சாப்பிட்டுக்கிடுறேன் அப்படின்னு என்ன செய்யலாம், இனிமையாக சொல்லலாம். முகத்தை சிலுப்ப வேண்டிய அவசியம் நமக்கு கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்கள் கடவுளுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், மனிதர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறார். அப்போ நம்முடைய நோன்பை குறித்து நாம் வைத்திருக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன, அதை அலசி பார்ப்போம். அப்படி அலசி பார்க்கும்போது வெளியே நாம் நான் நோன்பு இருக்கிறேன், நான் ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறேன், வெள்ளிக்கிழமை இருக்கிறேன், நாற்பது நாள் இருக்கிறேன் அப்படின்னு மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய கட்டாயம் அவசியம் எதுவுமே கிடையாது. கடவுளுக்கு மட்டும் தெரிந்தால் போதும். மூன்றாவதாக அன்புக்குரிய இவன் என்ன செய்கிறான்? நான் பத்தில் ஒரு பங்கை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்கிறான். இது எல்லாமே யூத மரபில் இருக்கக்கூடிய சட்டங்களும் திட்டங்களும் தான். எக்ஸ்ட்ரா என்ன செய்யல இவன் செய்யவில்லை. ஆனால் வெளியே கடவுளுக்கு முன்னால் என்ன செய்கிறான்? அப்படியே தன்னை பெரிய இவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி பீத்திக்கிட்டு இருக்கான். என்னை மாதிரி யாருமே கிடையாது, சிறப்பாக பின்னால் ஒருத்தன் நிற்கிறாமலா அவனை மாதிரி நான் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்கிறான்? தன்னை பற்றி பெருமையாக பேசுகிறான். இதை தான் கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசேயத்தனம். இந்த பரிசேயத்தனம் தான் ஒருவர் மற்றவர் என்ன செய்கிறது? அப்படி கவர்ந்து இழுக்கிறது. எதை போல? புளிப்பு மாவை போல. தோசைக்கு ஆட்டுறோம், ஒரு கொஞ்சம் பழைய மாவை போடுறோம், அது எல்லா மாவையும் என்ன செய்யுது? புளிக்கச் செய்வதை போல இந்த பரிசேய செயல்களை பார்க்கக்கூடியவர்கள், ஆஹா இது நல்லா இருக்குதே, இவனுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்குதே, இவன் பேசக்கூடிய கருத்துகள் நல்லா இருக்குதே, இவனெல்லாம் மற்றவன் என்ன செய்கிறாங்க புகழ்ந்து பேசுகிறாங்களே, இது போல் நானும் என்ன செய்யணும் இருந்தோம்னா அந்த சமுதாயத்தில் மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சோம்னா அன்புக்குரியவர்களை, கடவுளுடைய பார்வையில் நாம் மதிப்பை இழந்து விடுவோம். அப்போ மதிப்பை பெறணும்னா என்ன செய்யணும்? என் அன்புக்குரியவர்களே, மதிப்பை பெறணும்னா நம்ம சட்டத்தை கடைபிடிக்க கூடாதா? இல்லை தர்மங்கள் செய்யக்கூடாதா? இல்லை நோன்பு இருக்கக்கூடாதா? இல்லை மற்றவங்களை நாம் என்ன செய்யணும்? டேக்ஸ் போட்டு வரி போட்டு வரி பணத்தை வாங்கி அரசுக்கு கொடுத்து நம்மளும் நல்லா சந்தோஷமாக இருக்கணுமா அந்த வரி தண்டுபவரை போல? இல்லை பாவங்களை எப்போதும் செய்து கொண்டே இருந்து கடைசியாக சிலுவையில் ஆண்டவரோடு தொங்கிய நல்ல கள்வனை போல, ஆண்டவரே நான் பாவி, உமது ராஜ்யத்தில் பரலோகத்தில் வரும்போது என்னையும் நினைவு கூறும் என்று சொல்லிக்கொண்டு பரலோகத்தை அடைந்தானே அந்த நல்ல கள்வனை போல வாழ்க்கை முழுசும் பாவம் செய்வேன், ஆனால் கடைசியில் கடவுளுடைய காலடியை போய் அழுது புலம்பி, ஆண்டவரே நான் செய்த பாவங்களையெல்லாம் மன்னிச்சிரும், என்னை தயவு செஞ்சு ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடலாமா? சொன்னால் எனக்கு விண்ணகம் கிடைக்குமா? இது ஒரு நல்ல டெக்னிக் தான். ஆனால் இறப்பு எப்படி வரும்னு தெரியாது, யார் வழியாக வரும்னு தெரியாது, என்னைக்கு வரும்னு தெரியாது. யாரா யாருக்காவது தெரியுமா இறப்பு இந்த நாளில் வரும்? யாருக்குமே தெரியாது. அப்படின்னா என்று வரும் என்று தெரியாத இறப்பை குறித்து நாம் நினைக்கிற போது நம்ம கடைசி திருந்திக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த நல்ல கள்வனுக்கு கிடைத்தது, ஆனால் எல்லாருக்கும் என்ன செய்யாது, கிடைக்காது. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் நோயாளிகள் இருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க. நாளைக்கு நாளை கழிச்சு எப்படியாவது சாமியை கூப்பிட்டு வந்து நன்மை கொடுத்துடணும், நோயில் பூசுதல் கொடுக்கணும் நினச்சிக்கிட்டே இருப்போம். அப்படி தானே நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் திடீர்னு நினச்சிருவாங்க, என்ன செஞ்சிருவாங்க? இறந்து போயிடுவாங்க. பாவத்தை அறிக்கையிட முடியாது. அந்த பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற குருவானவரிடமிருந்த நோயில் பூசுதல் அருள்சானத்தை என்ன செய்வாங்க? பெற்றிருக்க மாட்டார்கள். அப்படின்னா அவர்கள் என்ன செய்யும்? பாவத்தோடே என்ன செய்வாங்க? அப்படியே இந்த உலகத்தில் பரிதாபமாக சுற்றுவார்களே. அப்படின்னா எப்படித்தான் கடவுளுடைய அருள் வாழ்வை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அன்புக்குரியவர்களே, நினிவே மாநகரம் இதற்கு சிறந்த உதாரணம். நினிவே மாநகரம் ஒரு கடற்கரை மாநகரம், கப்பல் பயணம், வாணிகம் நிறைந்த ஒரு மாநகரம். அப்ப கடல் போக்குவரத்து இருக்குது அப்படின்னா அங்கே எல்லா விதமான ஒழுக்க செயல்களும், ஒழுக்க கேட்டிற்கான செயல்கள் அனைத்துமே இருக்கும். எல்லாருமே என்ன செய்வாங்க? தவறான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள், ஏமாற்றக்கூடியவங்க, பொருட்களை அநியாயமாக விற்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட மாநகரத்தை ஆண்டவர் என்ன செய்கிறாரு? தண்டிக்க போவதாக அறிவிக்கிறார். யோனா வந்து இந்த நகரம் நாற்பது நாட்களில் அழியும் என்று சொல்வதை கேட்டவுடன் அன்புக்குரியவர்களே, எல்லாரும் என்ன செய்றாங்க? உடல்ல சாம்பலை பூசி நோன்பிருந்து கடவுளை மன்றாடி செபித்து, ஆண்டவரை நாங்கள் பாவிகள், நாங்கள் பாவம் செய்துட்டோம், எங்களை மன்னின்னு சொல்லும்போது அந்த கடவுள் என்ன செய்கிறாரு? அவர்களை மன்னிக்கிறார். அப்படின்னா என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஆண்டும் தவக்காலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையினுடைய முடிவில் போய் நான் மனமாறிடுவேன் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இந்த தவக்காலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நாம் என்ன செய்யலாம்? நம்முடைய உறவை புதுப்பித்துக் கொள்ளலாம். எப்படி புதுப்பித்துக் கொள்ளலாம்? இந்த வரி தண்டுவோனை போல கடவுளை உற்று நோக்கக்கூடிய அந்த வல்லமை இல்லாமல் நம்ம என்ன செய்யலாம்? ஆண்டு